ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா நம்மளுடைய அழகு கவிஞன் என்ன பண்ணுறான்னா, அவனுக்கு வந்து கவிதை எழுதணுமா அறிவுக்காக. அதனால் அந்த லெட்டை வந்து ஓப்பன் பண்ணி எழுதணுமா. அது திறக்க முடியலையா. அங்கே பாருங்கள், அவனுக்கு அந்த லெட்டு வேணுமா, அந்த லெட்டு அதுவும் ஓப்பன் பண்ணி வேணுமா. நாங்கள் ஓப்பன் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறோம். ஏன்னா அந்த கண்ணில் குத்திரும்ல, அதனால் நாங்கள் மூடி வச்சுருக்கோமா. நான் வந்து ஸ்டிக் பண்ண எழுதிட்டுருக்கேன். தம்பி வந்து அங்கே லெட்டில் எழுதிட்டுருக்கானா. அறிவுக்கு வந்து என்னென்னா நோட்டு தான் வேணுங்க. பாருங்க, இப்போ லெட்டுக்கு வந்துட்டான் பாருங்க. அந்த ஸ்டிக் பண்ணி இந்த சைடு வந்து ஸ்டிக் பண்ணுவாங்கம்மா. நாங்கள் எழுதிட்டுருப்போமா, நாங்கள் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதை எடுத்து மூடி ஓப்பன் பண்ணுறதுக்கு அவ்வளோ நான் அதை போட்டு கடித்து என்னென்னமோ பண்ணுவான். லைட்டாக ஓப்பன் சில சமயம் ஓப்பன் பண்ணால் திரும்பி திரும்ப எடுத்து அழுத்தி மூடி கொடுத்துருவாங்க எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறாங்க, உங்கள் அழகு வந்து எதுக்கு தெரியுமா லெட்டு கேட்குது, அறிவுக்கு கவிதை எழுதி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவு வந்து அங்கே நோட்டில் உட்காந்துருக்கு, உட்காந்து டேபிளில் உட்காந்து பார்த்துட்ருக்கு. அதுக்கு நோட்டு தான் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்காது, லெட்டு பிடிக்காது அதுக்கு. இங்கே பாருங்களேன், இப்போ லெட்டுக்கு வந்துட்டான் என்கிட்ட. இப்போ திரும்பியும் பெண்ணுக்கு வந்துட்டான், ஸ்டிக் பெனுக்கு. பாருங்கள், பெல்ட்டிங் குட்டி கண்ணம்லாம் அடிக்கிறான். அச்சோ பாவம். அதை எப்படியாவது ஓப்பன் பண்ணிடணும். ஓப்பன் பண்ணி என்ன அழகு செய்ய போகிற ஓப்பன் பண்ணி. அச்சோ பாவம், ஓப்பன் பண்ணிப்பானா ஃப்ரெண்ட்ஸ்? இவன் ஓப்பன் பண்ணுவானா, ஓப்பன் பண்ண மாட்டானா? பாருங்க, பெல்ட்டிங்லாம் அடிக்கிறான். அச்சோ டென்ஷன் ஆகுறான், டென்ஷன் ஆகிட்டான், டயர்டாயிட்டான். யோசிக்கிறான், சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு. அங்கே அறிவு வேறு உட்காந்து அமைதியாக பார்த்துட்ருக்கேன், என்ன தான் இவன் பண்ணுறான்னு. தலைக்கீழ நின்றாலும் டி மூடி ஓப்பன் பண்ண முடியாதுடி. அவன் செம்ம ஸ்ட்ராங்காக தம்பி மூடி வச்சிருக்கான் அந்த ஸ்டிக் பண்ண. நீங்கள் லெட்டு கிட்ட வந்தீங்கன்னா கூட நான் கொஞ்சம் லைட்டாக மூடி வச்சுருப்பேன். அவன் ஓப்பன் பண்ணிட்டானா உடனே ஏய் என்னை பார்க்குறத பாருங்க. ஓய் கவிஞ நான் ஒன்றுனா சும்மாவா, அவ்வளோ ஈஸியா? எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இவன் ஓப்பன் பண்ணுவானா? ஓய் அழகு அழகே, சுச்சோ நம்ம ஹெல்ப் பண்ணலாமா? ஏய் கொஞ்சம் லைட்டாக திறந்து கொடுறா. இப்போ நீ திறந்து கொடுன்னு நீ பார்க்குறான் பாரு.
திறந்து கொடுத்தா அந்த கண்ணில் குத்திக்குவான். அதனால தான் நாங்கள் ஓப்பன் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறோம். ஆனால் நாங்கள் திறந்து வச்சு எழுதிட்டுருப்போம்ல, அப்போ வேகமாக ஓடியாருவான். வேகமாக ஓடியாந்து கையில் போட்டு அந்த லெட்டை எடுப்பான். பட்டு நாங்கள் உடனே அதை மூடி தான் கையில் கொடுத்துருவோம். மூடி கொடுத்துட்டோம்னா அப்படி செம்ம கோவம் அவனுக்கு. இப்போ பாருங்க, மூடி போட்டுட்டோமா, அதனால் அதை வச்சு எவ்வளோவாவது ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு அவ்வளோ போராடுவான். ஓப்பன் பண்ண லெட்டை வாங்கி என்ன பண்ணுவான்? இது மாதிரி விளையாடுவானா? விளையாண்டா கண்ணில் குத்திக்குவான்ல, அதுக்காக தான் பயமாக இருக்குது. சோ பாவம், டென்ஷன் ஆகிட்டான், டென்ஷன் ஆகி ஓடிட்டான். அறிவுக்கான நோட்டு தான் ரொம்ப பிடிக்கும், அழகுக்கு தான் அந்த லெட்டு. லெட்டில் என்ன இருக்குது, அவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஏய் கேமரா ஒழுங்கா எடுடா. டென்ஷன் ஆகி போய் படுத்துட்டான். அழகு ஒன்று துற அழகு, இல்லைன்னா விடு அழகு. எனக்கு எவ்வளோ நேரம் இந்த ஃபோனை பிடிச்சிருக்கிறது. ஸ்டோரேஜே இல்லை. ஃபோன் ஃபுல்லி இவங்களோட வீடியோ தான் நாங்கள் எடுத்துகிட்டே இருக்கோம். எடுக்க ஃபுல் டேவும் இவனுங்க விளாண்டுட்டே இருப்பாங்க, நாங்கள் எடுத்துகிட்டே இருக்கோம். ஆனால் எங்களுக்கு அந்த டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் இவனுங்க வந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் எந்த ப்ராப்ளம் எந்த சண்டையுமே இல்லை. ஏன்னா இவனுங்க வந்து நானும் தம்பியும் சண்டை போட்டுகிட்டே இருப்போமா, இப்போ சண்டை போடுறதே கிடையாது. இவன் எப்படியாவது எங்களை சமாதானமாக சிரிக்க வச்சுருவானுங்க. இவனுங்களோட விளாடணும், அது மட்டும்தான் எங்களோட வேலையை முடிச்சு டக்குன்னு இவங்களோட விளையாடணும். நீங்களும் இதே மாதிரி பூனை வாங்கி வளர்க்க முடிஞ்சால் வளங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.